ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப தூக்கத்தை கண்ட்ரோல் பண்ணிட்டு தான் வரைஞ்சிட்ருக்கேன். எனக்காக சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ தாங்க ஸ்விக்கியில் டெலிவரி முடிச்சுட்டு வந்தேன். டெய்லி பென்சில் எடுத்து தான் கிறுக்கலைன்னா நமக்கு தூக்கம் வராது. அப்போ தான் ஸ்டார்ட் பண்ணேன். இப்போல்லாம் வியூஸ் வர மாட்டேங்குதுங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குது மனசுக்கு. ஏன்னா இந்த சேனல் ஆரம்பிக்கும் போதே ஸ்டார்டிங்கில் சொன்னாங்க எல்லோரும், இந்த மாதிரி ஆர்ட்டு சேனலுக்கெல்லாம் வந்துட்டு உங்களுக்கு சப்போர்ட் வராது, வேறு எதாவது ட்ரை பண்ணுங்கள் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு தெரிஞ்சது இந்த ஒன்று தான், இதை தவிர வேறு எதுவும் தெரியாது. நம்மகிட்ட என்ன திறமை இருக்கோ அதானே காட்ட முடியும். அவங்கவுங்க ஏதோ ஏதோ பண்ணி வீடியோ போடுறாங்க, நமக்கு தெரிஞ்சது இது ஒன்று தான். ஆனால் இதை ரசிக்கிறதுக்கு ஆள் கம்மி போல் இருக்குது. அதான் நம்ம சேனல் இன்னும் அப்படியே இருக்குது. பரவாயில்ல, முயற்சியை கடைசி வரைக்கும் கைவிடக்கூடாதுங்க, ட்ரை பண்ணிகிட்டே இருக்கணும். நான் சும்மா இருந்தாலும் என் பொண்ணு சும்மா இருக்காது. அப்பா ஏதாவது படம் வரைஞ்சி போடுங்கப்பா யூடியூப்பில் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதுக்காக தான் பண்ணிக்கிட்டு இருப்பேன். ஃபைனலாக முடிஞ்சுங்க. ஃபோனில் சார்ஜும் தான்.